மூடுபனிக்காடு அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பது. விடியலை தொட்ட பின்னும் சுஜியின் வீட்டை சூழ்ந்திருந்த இருள் விலகவில்லை. மனதின் பெரும் குழப்பங்களுடனும் உடலின் களைப்புடனும் அவள் வீட்டுக்குள் நுழைந்தபோது வாசலிலேயே காத்திருந்தாள் வானதி. அவளது கண்களில் கோபமும் கவலையும் ஒரே நேரத்தில் கொந்தளித்தன. எங்க போன சுஜி? வானதியின் குரல் சீரியது. அதிலிருந்த பதற்றம் வீட்டின் அமைதியை சிதைத்தது. விடியற வரைக்கும் எங்க இருந்த? இது ரொம்ப ஆபத்துன்னு சொன்னா புரியாதா உனக்கு? சுஜி நிதானமாக அவளை எதிர்கொண்டாள். அந்த பெரிய அபாயத்திலிருந்து மீண்டுவிட்ட நிம்மதியும் வருண் மீதான புதிய நம்பிக்கையும் அவளுக்குள் தைரியத்தை கொடுத்திருந்தன. எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு இருக்க வானதி? அதான் எதுவும் ஆகலையே, நல்லாதானே இருக்கேன். வானதியின் முகம் சிவந்தது. நல்லா இருக்கேன்னு நீ சொல்றது முக்கியம் இல்ல சுஜி. இன்னைக்கு செஞ்சுடர் நாள். இந்த நாள்ல யாருமே ஊருக்குள்ள இருக்க கூடாதுன்னு தலைமுறை தலைமுறையா ஒரு கட்டுப்பாடு இருக்கு. ஆனா நீ என்னடான்னா அகிலா எச்சரிச்சதையும் மீறி ராத்திரி பூரா வெளியில சுத்திட்டு வந்திருக்க. ஒருத்தங்க சொல்றாங்கன்னா அதை கேப்போன் இல்லையா? உனக்கு வருண் தெரியுமா? சுஜியின் இந்த குறுக்கு கேள்வி வானதியின் சீற்றத்தை கண நேரத்தில் அணைத்தது. பேச்சற்று போனாள் அவள். சொல்லு வானதி, நீ இந்த ஊர்ல இத்தனை வருஷமா இருக்கிறவதானே? கண்டிப்பா உனக்கு வருண தெரியாம இருக்காது. சுஜியின் குரலில் ஏளனமும் பதிலை கண்டுபிடித்த திருப்தியும் இருந்தது. வானதி பார்வையை விலக்கி அழுத்தமாக சொன்னாள். அவனுக்கு என்ன இப்போ? அப்போ உனக்கு தெரியும். விஷயத்துக்கு வா சுஜி. வானதி எரிச்சலுடன் கேட்டாள். அவன் கூட தான் இவ்ளோ நேரம் இருந்த. என்னது, அவன் கூட வா? அவளது கண்கள் அதிர்ச்சியில் விரிந்தன. அந்த கண்களில் பயம் வந்து ஒட்டிக்கொண்டது. சுஜிக்கு இப்போது பேசுவதற்கு துணிச்சல் வந்தது. நீங்க எல்லாரும் நினைக்கிற மாதிரி வருண் ஒன்னும் கெட்டவன் இல்ல. அவன் சூழ்நிலையால கெட்டவனா சிதறடிக்கப்பட்டிருக்கான். உனக்கு சொன்னா புரியாது. என் வருண் கூட நான் எப்போதும் பாதுகாப்பாதான் இருப்பேன். ஓ வருணா? என்ன பேசுற நீ? வருண் ஒரு ஆவி. அதுக்கு என்ன இப்போ? மனுஷங்களால மட்டும் என்ன பிரயோஜனம்? இந்த உலகத்துல எந்த மனுஷனும் என்ன புரிஞ்சுக்கல. வருண் புரிஞ்சுக்கிட்டான். அவன் ஆவிங்கிற ஒரு காரணத்துக்காக அவன் மேல விருப்பம் வரக்கூடாதுன்னு சொன்னா எப்படி? வானதி ஒரு நீண்ட பெருமூச்சு விட்டாள். சுஜியின் கண்களில் தெரிந்த ஆழமான காதல் அவளை விவாதிக்க விடாமல் தடுத்தது. சுஜிக்கு இப்போது வேறு ஒரு உலகத்தின் பிடி கிளைத்து விட்டதை அவள் உணர்ந்தாள். என்னமோ பண்ணு, அது உன் இஷ்டம். ஆனா இதனால நீ ரொம்ப வருத்தப்பட போற. தோல்வியுடன் வானதி தனக்கென ஒதுக்கப்பட்ட தனி அறைக்குச் சென்றாள். சுஜியும் தன் அறைக்குள் சென்று படுக்கையில் சாய்ந்தாள். ஆனால் அவளுக்கு உறக்கமே வரவில்லை. ஒரே நாளில் எத்தனை எத்தனை அதிர்ச்சிகள், எத்தனை எத்தனை மாற்றங்கள். இதை நினைத்து சுஜிக்கு சரியான தூக்கமே வரவில்லை. படுக்கையில் புரண்டவள் ஜன்னல் வழியே வெளியே பார்த்தாள். அந்த தூரத்தில் தெரிந்த பாழடைந்த பள்ளியை பார்த்தாள். அதன் உள்ளிருந்த ஆத்மாக்கள் ஜன்னல் அருகே வந்து நின்று சுஜியை வெறித்து பார்த்தன. சுஜிக்கு உள்ளுக்குள் பயம் இருந்தாலும் சிவப்பு நிலவனால் முடிந்துவிட்டது என்ற நிம்மதி இருந்தது. அந்த நிம்மதியுடன் அவள் ஒரு பெருமூச்சு விடும்போதுதான் வீட்டின் முன் ஒரு கார் வந்து நிற்கும் சத்தம் கேட்டது. உடனே சுஜி மாடியிலிருந்து பரபரவென இறங்கி வந்து பார்த்தாள்.
காரை ஓட்டி வந்த சபரி குழப்பத்துடனும் களைப்புடனும் காரிலிருந்து இறங்கினான். அவனைத் தொடர்ந்து இறங்கிய லாவண்யாவை பார்த்ததும் சுஜி உறைந்து போனாள். லாவண்யாவின் வயிறு இப்போது கிட்டத்தட்ட ஏழு மாத கர்ப்பிணி பெண்ணின் வயிறு போல அசாதாரணமாக பெரிய வீங்கியிருந்தது. இதை பார்த்ததும் சுஜி ஓடி வந்து அவளை பிடித்தாள். அக்கா, என்ன இது? உன் வயிறு ஏன் இப்படி பெருசா இருக்கு? லாவண்யாவின் கண்களில் கண்ணீரும் சோர்வும் ததும்பின. தெரியலடி, நாளுக்கு நாள் பெருசாயிக்கிட்டே இருக்கு. சபரி கோபத்தில் தலையில் அடித்துக் கொண்டான். எல்லாம் அந்த அகிலா செஞ்ச வேலைனாலதான். அவன் குரல் சீற்றத்துடன் ஒலித்தது. சுஜிக்கு ஒன்றும் புரியவில்லை. லாவண்யா அவனை ஒருமுறை பார்த்தாள். சுஜி, அகிலா அம்மா இருக்காங்கல்ல? இன்னும் என்ன அம்மா நொம்மான்னு சொல்லிட்டு இருக்க? அந்த பொம்பளை செஞ்ச காரியத்துலதான் இப்படிலாம் நடக்குது. சபரி கோபத்தின் உச்சியில் இருந்தான். அப்படி அவங்க என்ன செஞ்சாங்க அக்கா? சுஜி பதற்றத்துடன் கேட்டாள். லாவண்யா சுஜியின் கைகளை பற்றிக் கொண்டாள். சுஜி, அகிலா அம்மா ஒரு நாள் எனக்கு பன்றியோட இதயத்தை கொடுத்து பச்சையா சாப்பிட சொன்னாங்கடி என்று சொன்னபோது சுஜிக்கு பயங்கர அதிர்ச்சி. அவளது ரத்தம் உறைவது போல் உணர்ந்தாள். என்னக்கா சொல்ற? அப்படி சாப்பிட்டா குழந்தைக்கு ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. என்ன இது முட்டாள்தனமாயிருக்கு? சுஜி தன்னை அறியாமல் சத்தமிட்டாள். சபரி சுஜியை பார்த்து கைகளை ஆட்டினான். பாரு, பதினேழு வயசு பொண்ணு, இவளுக்கே இதெல்லாம் முட்டாள்தனம்னு தெரியுது, உனக்கு தெரியலையே. சபரி பிளீஸ். லாவண்யா அவனை தடுத்தாள். நீ என்ன பண்ணாக்கா? சுஜி கேள்வியை பரிதாபமாக உதிர்த்தாள். சாப்பிட்டேண்டி, அதுக்கப்புறம்தான் பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கும்னு தோணுது. தோணுனதென்ன, அதுதான் பிரச்சனை. சபரி மீண்டும் உருமினான். லாவண்யா தன் வயிற்றை தொட்டுக்கொண்டாள். குழந்தையோட வளர்ச்சியெல்லாம் நல்லாதான் இருக்கு. இந்த ஊர் டாக்டர் அவங்களும் அதான் சொன்னாங்க. நாங்க ரெகுலரா பாக்குற டாக்டர் அவங்களும் அதான் சொன்னாங்க. ஆனா இப்ப கொஞ்ச நாளா திடீர்னு வயிறு இவ்ளோ பெருசா வீங்கிடுச்சு. வர வழியில இந்த ஊர் டாக்டரை பார்த்து விசாரிச்சோம். அவர் செக் பண்ணிட்டு குழந்தையோட வளர்ச்சி அபரிமிதமா இருக்கு. மூணு மாச குழந்தை வளர்ச்சி இருக்க வேண்டிய இடத்துல ஏழு மாச குழந்தைகளோட வளர்ச்சி இருக்கு. இப்படியே போச்சுன்னா உங்களுக்கு எப்ப வேணாலும் டெலிவரி நடக்கலாம்னு சொல்லிட்டாருடி. சுஜியால எதையுமே நம்ப முடியவில்லை. உலகமே தலைகீழாக சுழல்வது போல உணர்ந்தாள். சபரி ஆத்திரத்தில் சுவரில் குத்தினான். எந்த அறிவு இருக்கிறவளாவது பன்றி எரியத்த பச்சையா சாப்பிடுவா? எனக்கு தெரிஞ்ச அந்த அகிலா ஏதோ சூனியம் வச்சு கொடுத்திருக்கணும். அதனாலதான் இப்படியெல்லாம் நடக்குது. குழந்தைகளுக்கு மட்டும் ஏதாவது ஆகட்டும், அப்புறம் இருக்கு உனக்கு. லாவண்யாலை முதல் முறையாக கோபத்துடன் கத்திவிட்டு வீட்டிற்குள் வேகமாக சென்றான் சபரி. லாவண்யா கலங்கிய கண்களுடன் வீட்டிற்குள் நுழைந்தாள். ஆனால் சுஜிக்கு வேறு ஒரு சந்தேகமும் பயமும் எழுந்தது. அகிலா ஆண்டி எதுக்காக இப்படி செய்யணும்? நிஜமாவே அவங்க பிளாக் மேஜிக் ஏதும் வச்சுட்டாங்களா என்று முதலில் யோசித்தவளுக்கு திடீரென்று ஒரு பயங்கரமான உண்மை மின்னல் போல தாக்கியது.
அக்கா சொல்லும்போது இந்த ஊர் டாக்டர்னு சொன்னாலே, ஆனா நான் இந்த ஊர்ல எந்த டாக்டரையும் பார்க்கலையே. வருண் சொன்னதை வச்சு பார்த்தா இந்த ஊர்ல நான் சந்திச்சவங்க மட்டும்தான் உயிரோட இருக்கிறவங்க, மத்தவங்க எல்லாருமே ஆத்மாக்கள். அப்போ அக்காவை செக் பண்ணதும் ஒரு பேய் தானா? சுஜிக்கு தலை சுற்றியது. சுற்றிலும் இருந்த வீடு, சுவர்கள், காற்று எல்லாமே தன்னை பார்த்து சிரிப்பது போல ஒரு பிரமை ஏற்பட்டது. அவள் ஒரு பெரிய மர்மத்தின் நடுவில் சிக்கியிருப்பது அப்போதுதான் தெளிவாக புரிந்தது. சுஜி வெளியே மௌனமாக அதிர்ச்சியில் உறைந்து நிற்க, வீட்டிற்குள் நுழைந்த சபரிக்கு தன் அம்மா சிவகாமியிடமிருந்து அழைப்பு வந்தது. சபரி பதற்றத்துடன் ஹாலை கடந்து சமையலறைக்குச் செல்லும் ஒடுக்கமான பாதையில் வந்து நின்றான். சபரி, வீட்டுக்கு போயிட்டீங்களா? சிவகாமியின் குரலில் அதிகாரமும் அவசரமும் கலந்திருந்தன. இப்பதான் வந்திருக்கோம் என்றான் சபரி தன் சோர்வை மறைத்து. ஜெகதீஷ் அங்க இருக்கானா? சபரி ஒரு கணம் தயங்கினான். இறந்தவன் எப்படி இருப்பான்? இல்லம்மா என்று தயக்கத்துடன் பதிலளித்தான். இந்த பையன் எங்க போய் தொலைஞ்சான்? நானும் கால் பண்ணிக்கிட்டே இருக்கேன், எடுக்கவே இல்ல. இப்போ சுவிட்ச் ஆஃப்னு வருது. அங்கேயும் இல்லன்னா எங்க தான் போனா? கல்யாணம் வரைக்கும் அங்கேயே இருக்கேன்னு சொல்லிட்டு தானே வந்தான். சபரியின் மனதில் அச்சம் பரவியது. ஜெகதீஷ் இறந்துவிட்ட உண்மை தெரிந்தால் தன் மீதும் லாவண்யா மீதும் தான் முதலில் சந்தேகம் வரும். சபரிதான் ஏதாவது செய்திருப்பான்னு சிவகாமி நினைத்தால் பெரும் சிக்கல். அதனால் அவன் தன் பொய்யை தொடர்ந்தான். ஜெகதீஷ் வந்தான், இங்கதான் இருந்தான். அப்புறம் ஏதோ ஒரு முக்கியமான வேலை, வெளியில போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனான். இன்னும் வரல. நானும் கால் பண்ணேன், எடுக்கல. சரி, அவன் வீட்டுக்கு வந்தாலோ எனக்கு கால் பண்ணினாலோ முதல்ல என்ன வந்து பார்க்க சொல்லு என்று உத்தரவிட்டார் சிவகாமி. ஹா, சொல்ற. அப்புறம் இன்னைக்கு புரோக்கர் வீட்டு பார்க்க வருவாரு. சபரிக்கு குழப்பம் அதிகமானது. எந்த வீட்டு பார்க்க? நீ இருக்கிற வீட்டை தான், வேற எந்த வீடு அங்க இருக்கு? இல்ல, புரியலம்மா. சிவகாமியின் குரலில் இறுக்கம் கூடியது. ஜெகதீஷ் பேர்ல தானே அந்த வீடு இருக்கு. அவனோட ராசிப்படி அந்த வீடு அவனுக்கு செட் ஆகாதுன்னு ஜோசியர் சொல்லிட்டாரு. அதனால அந்த வீட்டை விக்க போறேன். அதுக்குதான் புரோக்கர் வருவாரு. கிளம்பிட்டாரு. எப்படியும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாருடா. சபரிக்கு இது இன்னொரு அதிர்ச்சியாக இருந்தது. என்னம்மா சொல்றீங்க? இந்த வீட்டை வித்துட்டா அப்புறம் நாங்க எங்க போறது? அதுவும் லாவண்யா கர்ப்பமா இருக்கிற இந்த நேரத்துல எங்களால வேற இடத்துக்கெல்லாம் அலைய முடியாது. இது எங்களுக்கு ராசியான வீடா இருக்கு. என்னமோ நீ சொந்த வீடு மாதிரி கவலைப்படுற. அந்த வீடு இல்லனா வேற வீட்ல உங்களை தங்க வைப்பேன். இதெல்லாம் ஒரு விஷயமா? எனக்கு என் பிள்ளைதான் முக்கியம். அவனுக்கு அந்த வீடு செட் ஆகாதுன்னா அப்புறம் எதுக்கு அது? சிவகாமியின் வாதத்தில் கடுகளவும் ஈரமில்லை. எங்களுக்கு குழந்தை பிறக்கிற வரைக்குமாவது இங்கேயே இருந்துக்கிறோமே, அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க என்று கெஞ்சினான் சபரி. முடியவே முடியாது சபரி. ஜெகதீஷ்க்கு தானே இந்த வீடு ராசி இல்ல. பேசாம இந்த வீட்டை உங்க பேர்ல மாத்திடுங்க, இல்லனா என் பேருக்கு மாத்திடுங்க. வாய்ப்பே இல்ல சபரி. நான் முடிவெடுத்தா எடுத்ததுதான். அட்லீஸ்ட் அடுத்து எங்களுக்கு பாக்குற வீட்டை இதே ஊர்லயாவது பாத்து கொடுங்களேன். நீ என்ன சொந்த ஊர்க்கார மாதிரி பேசிட்டு இருக்க? எப்ப எதை எப்படி செய்யணும்னு எனக்கு தெரியும். அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். ஜெகதீஷ் வந்தா எனக்கு கால் பண்ணு என்று கூறிவிட்டு சிவகாமி இணைப்பை துண்டித்தார்.
சபரிக்கு தலை வெடிப்பது போல் இருந்தது. அவன் தன் இரு கைகளால் தலையை பிடித்துக் கொண்டான். இந்த ஊரை விட்டுச் சென்றுவிட்டால் அவன் போட்ட திட்டமெல்லாம் வீணாகிவிடுமே என்ற கவலை அவனை ஆட்கொண்டது. சபரியின் திட்டம்தான் என்ன? அவன் ஏன் இந்த ஊரிலேயே இருக்க வேண்டும் என்று நினைக்கிறான்?